பில்கிஸ் பானு வழக்கின் குற்றவாளிகள் சரணடைய கூடுதல் அவகாசம் கேட்ட மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் 2002ஆம் ஆண்டு நடந்த வன்முறையில் அப்பாவி மக்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அப்போது 5 மாத கர்ப்பிணியாக இருந்த பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டும் அவரது குடும்பத்தைச் சேர்ந்த 14 பேர் கொடூரமாகவும் கொல்லப்பட்டனர். இந்த வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற 11 குற்றவாளிகளை 2022ஆம் ஆண்டு குஜராத் அரசு விடுவித்தது. குஜராத் அரசின் உத்தரவை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் விடுதலை செய்யப்பட்ட 11 குற்றவாளிகளும் 2 வாரத்தில் சரணடைய வேண்டும் என தீர்ப்பளித்தது. இந்நிலையில் சரணடைவதற்கு கூடுதல் அவகாசம் வேண்டும் என்று 3 குற்றவாளிகள் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நாகரத்னா தலைமையிலான அமர்வு குற்றவாளிகள் சரணடைய கூடுதல் அவகாசம் வழங்க எந்த முகாந்தரமும் இல்லை என்று தெரிவித்து மனுவை தள்ளுபடி செய்தது. ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பின்படி 2 நாட்களுக்குள் குற்றவாளிகள் 11 பேரும் சிறையில் சரணடைய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. பில்கிஸ் பானு வழக்கின் குற்றவாளிகள் சரணடைய கூடுதல் அவகாசம் கேட்ட மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் 2002ஆம் ஆண்டு நடந்த வன்முறையில் அப்பாவி மக்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அப்போது 5 மாத கர்ப்பிணியாக இருந்த பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டும் அவரது குடும்பத்தைச் சேர்ந்த 14 பேர் கொடூரமாகவும் கொல்லப்பட்டனர். இந்த வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற 11 குற்றவாளிகளை 2022ஆம் ஆண்டு குஜராத் அரசு விடுவித்தது. குஜராத் அரசின் உத்தரவை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் விடுதலை செய்யப்பட்ட 11 குற்றவாளிகளும் 2 வாரத்தில் சரணடைய வேண்டும் என தீர்ப்பளித்தது. இந்நிலையில் சரணடைவதற்கு கூடுதல் அவகாசம் வேண்டும் என்று 3 குற்றவாளிகள் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நாகரத்னா தலைமையிலான அமர்வு குற்றவாளிகள் சரணடைய கூடுதல் அவகாசம் வழங்க எந்த முகாந்தரமும் இல்லை என்று தெரிவித்து மனுவை தள்ளுபடி செய்தது. ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பின்படி 2 நாட்களுக்குள் குற்றவாளிகள் 11 பேரும் சிறையில் சரணடைய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது.